வணக்கம் நட்புகளே நம்மள மாதிரி அதாவது இயந்திர வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட ஒரு மனுஷன் கால் எந்திரிக்கிறாரு உங்க அம்மாக்கு முடியலப்பா ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க பதவி அடிச்சுட்டு அவங்க அம்மாவை வந்து அந்த ஆஸ்பத்திரியில தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சிருக்காங்க என்னன்னு மருத்துவரை கேட்டா அவர் சொல்றாரு உங்க அம்மாக்கு ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சுப்பா வெளியே நிக்கிற சில முதியவர்கள் தான் உங்க அம்மா வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்க அவங்க யாரெல்லாம் எனக்கு தெரியாது வெளியே போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு வேமா ஓடி போய் பார்த்தா கொஞ்சம் நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க போய் பாத்து நீங்க எல்லாம் யாருங்கன்னு அவங்க பாத்ததே கிடையாது எங்க அம்மாக்கு என்னாச்சு எனக்கு உங்களை தெரியுமா நீங்க யாருன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு கேட்கிறாரு அந்த முதிரிகள்லாம் சொல்றாங்க நாங்களும் இப்பதான் இப்ப உன்னை முத முத பாக்குறோம் உங்க அம்மா புகைப்படத்துல உன காமிச்சிருக்காங்க இப்பதான் உன நேர்ல பாக்குறோம் நாங்கெல்லாம் உங்க அம்மாவோட ஏரியால குடியிருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படின்னு சொல்றாரு உடனே வந்துட்டு இவர் கேக்குறாரு எப்படிங்க உங்களுக்கு எங்க அம்மாக்கு ஹார்ட் அட்டாக்னு தெரிஞ்சது என்னாச்சு எங்க அம்மாக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு அப்போ எங்க ஏரியால அறுபது வயசுக்கு மேல இருக்க முதியவர்களுக்காக நாங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம் அந்த குரூப்பில் உறுப்பினராக சேரணும்னா சில விதிமுறைகள் இருக்கு உறுப்பினராக இருக்கிறீங்களோ அவங்க வந்து வேற அறுபது வயசுல இருக்க முதியவர்கள் அந்த ஏரியாக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்கள வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணணும் இன்னொரு விதிமுறை என்னன்னா கால எந்திரிச்சோனோ குட் மார்னிங் ஒரு மெசேஜ் கொடுக்கணும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குட் நைட்னு ஒரு மெசேஜ் கொடுக்கணும் இவரதான் விதிமுறைகள் அப்படின்னு சொல்றாரு இவரும் புரியாம எதுக்குங்க எப்படி வச்சிருக்கீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு கேக்குறாரு உடனே அவரை பார்த்து இந்த முதலீடு ஒரு கேள்வி கேட்கிறாரு உங்க அம்மா கிட்ட நீ கடைசி எப்போப்பா பேசுன அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவரும் சொல்றாரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருக்கோங்க சரி உங்கள் அம்மாக்கு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அவங்களும் உன்னால் பக்கத்து இருந்து தான் பார்க்க முடியல ஆனால் டெய்லி காலையிலையும் மத்தியானம் ராத்திரியும் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு உனக்கு என்னாகும்பா நீ ஃபோன் பண்ணி பேசுகிறந்தா உங்கள் அம்மாவுக்கு முடியாமல் போயிருந்துருக்குன்னு தெரிஞ்சுருக்கோம் இல்லையா உனக்கு தெரியல இல்லையா எங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்க முதியோர்களுக்காக தான் நாங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பே கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்பா எங்களுக்காக காசு பணம் செலவு பண்ணி வீடு வாசல் வாங்கி கொடுக்குறீங்க காசு பணம் இருந்து நாங்க என்னப்பா பண்ண எங்களுக்கு தேவை பேச்சு துணைக்க ஆள் எங்களை பார்த்துக்க ஒரு ஆள் அது இல்லாமல் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா உங்களை வள வளர்க்குறதுக்கு நாங்கள் பட் படுற கஷ்டத்தை விட தனியா இருக்கிறதுக்கு நாங்கள் படுற கஷ்டம் வெளியே சொல்ல முடியாதுப்பா அதனால தான் இந்த வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம் காலையில ஒரு குட் மார்னிங் மெசேஜ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க நைட் நல்லா தூங்கியிருக்காங்க தூங்குனாங்களோ இல்லையோ காலையில இருக்காங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு குட் நைட் மெசேஜ் போட்டாங்கன்னா நாள் முழுதும் அவங்க நல்லபடியாக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம் இதுக்காக தான் நாங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம் உங்கள் அம்மா வந்து இன்னைக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் மெசேஜ் கொடுக்கல அதை வச்சு தான் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்த்தோம் உங்கள் அம்மா மயங்கி கிடந்தாங்க உடனே வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு இவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரில கண்ணெல்லாம் கலங் கலங்குது அவருக்கு நன்றி சொல்கிறத தவிர வேறு வழியே தெரியல ரொம்ப மனசு நொந்து போய் அந்த முதியவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புறாரு இந்த செய்தியை படிச்சு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது இன்னொரு விஷயமும் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு என்ன விஷயம்